அரை மணி நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு க்ரீமியான பாயசம் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் வந்து 1/4 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸு, பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு. நீங்கள் 1 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்தீங்கன்னா 2 கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது பாஸ்மதி அரிசியை விட பாசிப்பருப்பு அதிகமாக இருக்கணும், 2 மடங்கு அதிகமாக இருக்கணும். இதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாலை வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம 1/4 லிட்ரு பாலை வந்து குக்கரில் ஊற்றிட்டு 1/4 லிட்ரு தண்ணி ஊற்றி இந்த அரிசியையும் பாஸ்மதி அரிசி போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நல்லா வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூளும் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டு நல்லா அது நல்லா வேகிற மாதிரி நல்லா விட்டுருங்க. விட்டுட்டு அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து எடுத்து அந்த மத்து வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த பாயாசம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். 3 விசில் விட்டு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. இதை கடைஞ்சிட்டு இதுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க பாலையும் போட்டு நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா பாயாசம் வந்து பாஸ்மதி கீர் வந்து நல்லா அந்த பாஸ்மதி ரைஸோட ஃப்ளேவர் வந்து அந்த பாயசத்தில் நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கும் நல்லா க்ரீமியாக இருக்கும். பால் இன்னும் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்க பாலையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம்லாம் போட்டு தாளித்து கொட்டி அப்படியே சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை வேறு மாதிரி கொஞ்சம் ஃப்ளேவரில் மாற்றி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ரோஜா இதழ் இருக்கு இல்லையா, ஃப்ரெஷ் ரோஸ் பெட்டல்ஸ், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ரோஸ் கீர் மாதிரியும் கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக ஒரு 20 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நம்ம வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் ஊறுறது மட்டும்தான் நமக்கு டைம் எடுத்துக்கும். நம்ம முன்னாடியே மற்ற வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இது ஊற வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பாஸ்மதி கீர் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். அட்டகாசமாக செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ஈவினிங்கில் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு.